வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு தேதி 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை. இந்த குழந்தைகள் 3 பேரும் இப்போ ஆழ்மன பயிற்சி முடிஞ்சு வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த குழந்தைகளுக்கு என்னென்ன தெரியும், என்னென்ன செய்வாங்க அங்கிறதை தனித்தனியாக ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்க போகிறோம். அவங்க என்ன சொல்றாங்கிறதை பார்ப்போம். உங்க பேர் என்னம்மா? உங்க பேர்?
ஷைனி.
சைனி. இந்த ஆழ்மன பயிற்சி இவ்வளவு நாள் படிச்சிருக்கிறீங்க, உங்களால என்னென்னலாம் சொல்ல முடியும் சொல்லுங்கம்மா.
என்னால இப்போ ஒரு பில்டிங்கோ ஃபேக்டரியோ ஏதாவது ஒரு வீடோ இருந்தது அப்படின்னா இங்க இருந்தே அப்படி லாபத்துல இருக்கா இல்ல நஷ்டத்துல போகுதா, அது லாபத்துல போக என்ன செய்யணும் அப்படிங்கறது எல்லாமே என்னால சொல்ல முடியும்.
இந்த குழந்தை சைனி சொல்றது பாருங்க, விருதுநகர்ல இருக்கிறாங்க, சூலக்கரமேட்ல டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னால இங்கிருந்து ஒரு ஃபேக்டரியோ ஒரு வீடோ ஒரு கட்டடமோ நீங்க எதை சொல்றீங்களோ அதை இங்கிருந்து பார்த்து அந்த வீடுல செழிப்பா இருக்கா, அந்த வீட்டுல எதுவும் கஷ்டங்கள் இருக்கா, ஒரு ஃபேக்டரி நல்ல லாபகரமா ஓடுதா இல்ல நஷ்டகரமா ஓடுதா, எந்த மாதிரி ஒரு கட்டடங்கள் சொன்னாலும் இந்த கட்டடத்தை இங்கிருந்தே நான் என் ஆழ்மனம் மூலம் பார்த்து அந்த கட்டடத்தில் உள்ள குறைகளை சொல்லுவேன், அந்த கட்டடத்தில் உள்ள நிறைகளை, அந்த ஒரு ஃபேக்டரி லாபத்துல ஓடாம நஷ்டத்துல ஓடுதுன்னா அதை எப்படி லாபத்துல ஓட வைக்கிறது, ஒரு வீட்டுல எல்லாரும் அந்த வீட்டுல எதுவும் குறை இருந்து அந்த குறைகள் இருந்தா அந்த குறைகளை எப்படி நிவர்த்தி பண்றது, அதை நான் என்னன்னு ஆழ்மனம் மூலம் தெரிஞ்சு அதை திருத்தி என்னால லாபகரமா ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அந்த கட்டடத்துல ஏதாச்சும் குறைகள், ஒரு ஃபேக்டரி நஷ்டத்துல ஓடுது, இது இருந்தா உங்க ஆழ்மனம் என்ன சொல்லும்?
எனக்கு இப்போ அது வந்துட்டு பிக்சர்ஸா இது கொடுக்கும்.
அதுல இப்ப லாபத்துல ஓடுனா எப்படி தோற்றமளிக்கும், நஷ்டத்துல ஓடுனா எப்படி தோற்றமளிக்கும்?
லாபத்துல ஓடுதுன்னா அங்க இருக்கிறவங்க வந்துட்டு ஏதோ சக்சஸ் அச்சீவ் பண்ண மாதிரி, நிறைய மெடல்ஸ் ஷீல்ட் சர்டிஃபிகேட்ஸ்.
ஓ, அந்த ஃபேக்டரியில் உள்ளவங்க அந்த ஃபேக்டரி லாபத்துல ஓடுனா அங்க நிறைய மெடல்ஸ் வாங்குற மாதிரி தெரியுது. அடுத்த காட்சி எப்படி கிடைக்கும்?
ரொம்ப நஷ்டத்துல ஓடுது அப்படின்னா அங்க யாருமே இல்லாம ஒரு மாதிரி பிளாக் கலரா இருக்கிற ட்ரீஸ் எல்லாமே வந்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப காஞ்சி போய்.
நல்லா கேட்டுங்க ஐயா. அந்த குழந்தை எவ்வளவு தத்ரூபமா உண்மையை உணர்ந்து புரிஞ்சு அறிஞ்சு செயல்படுது பாருங்க. அதை உங்களால் எப்படி சரி செய்ய முடியும்?
அது வந்துட்டு இப்ப நஷ்டத்துல ஓடுது அப்படின்னா நாங்க வந்துட்டு அதுக்கு இப்போ அந்த நஷ்டத்துல ஓடுது, அதை வந்துட்டு நிறைய இடத்துல வந்துட்டு அதை பத்தி சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரிலேட் ஆகும். இல்லை அப்படின்னா அதுக்கு வந்துட்டு இந்த நம்ம ப்ரேயர் பண்ற மாதிரி ப்ரேயர் பண்ணும்.
உங்க ஆழ்மனத்துல இங்கிருந்தே பிரேயர் பண்ணி அதை சரி பண்ணிடலாம். இல்லைன்னா அந்த கட்டடத்துல என்ன குறை இருக்குதோ அது உங்களுக்கு தோணும். அது இங்கிருந்தே அவங்க ஓனர்கிட்ட சொல்லி இப்படி சரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னா சரி பண்ணிடலாம். அப்படித்தானே? ஒரு அற்புதமா பதில் சொல்றாங்க பாத்தீங்களா? எங்கேயோ இது விருதுநகர்ல இருந்தாலும் சரி, மதுரையில இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் உங்களால சரி பண்ண முடியும். அப்படித்தானே? சைனி, இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு தனிப்பட்ட முறையில என்னென்னதுக்கெல்லாம் பிரயோஜனப்படுது?
எனக்கு ஸ்டடீஸ்க்கு வந்து ரொம்ப இதுவா இருக்கு. நான் முன்னாடிலாம் 3 நாள் 4 நாள் உட்காந்து படிக்கணும், அதுவும் படிச்சு ஃபுல் போர்ஷன்ஸ் கம்ப்ளீட் பண்ண முடியாது. இப்போ வந்துட்டு நான் அதுக்குன்னு இப்போ ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அதுக்கு 1 மணி நேரம் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு உட்காந்து படிச்சேனாலே என்னால ஃபுல் போர்ஷன்ஸையும் கவர் பண்ண முடியுது.
இதுக்கு முன்னாலெல்லாம் 3 நாள் 4 நாள் ஒரு சப்ஜெக்டை பத்தி ஸ்டடி பண்ணி முடிக்கு வர்றது முடிவு எடுக்க முடியாம திணறினீங்க. இப்ப அதே போர்ஷனை அதே சப்ஜெக்டை ஒரு மணி நேரத்துல ஒரு உங்க முடிவுக்கு வந்துடுவீங்க. அப்போ அவ்வளவு அற்புதமா உங்களுக்கு வேலை செய்யுது இந்த ஆழ்மனம் இந்த படிப்புல.
ம் ம்.
அப்படித்தானே? ரைட். Dynamic Brain School சார்பாக உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றிம்மா, வணக்கம், வாழ்த்துக்கள். அம்மா, எனக்கு வலது பக்கத்துல ரெண்டாவது ஆளா உட்கார்ந்துகிட்டு இருக்கிறீங்க. உங்க பேர் என்னம்மா?
Sherin.
சரி அம்மா, Sherin, இந்த ஆழ்மன பயிற்சினால என்ன மாதிரி சாதனைகள் சாதிக்கலாம், சாதிச்சுட்டு இருக்கிறீங்க?
நான் இப்போ யாராவது படிக்கிறாங்க, நல்லா படிப்பாங்க, ஆனால் அவங்க படிக்க சோம்பேறி படுறாங்கன்னா என் ஆள் மூலமாக அவங்களுக்கு எடுத்து சொல்லி நான் நல்லா படிக்க வைக்கலாம். அவங்களுக்கு படிக்க தெரியுதுன்னா என் ஆள் மூலமாக நான் போய் அவங்களுக்கு படிக்க சொல்லி தரலாம்.
அந்த மாதிரி
படிக்காம வெட்டியா ஊர் சுத்திட்டு இருக்கிற பயல்களை உங்களுக்கு இங்க இருந்தே தெரிஞ்சிடும், அப்படித்தானே? தெரிஞ்சு அவங்க ஆழ்மனத்துக்குள்ள போய் நல்லா படிக்க வச்சிருவீங்க. படிக்காம போன் பார்த்துக்கிட்டு இருக்கிறது, டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறது, எந்த பொறுப்பு இல்லாம திரிறாங்க இல்லையா, அவங்களை உங்களால அவங்களுடைய உண்மையான சூழ்நிலை புரிஞ்சு உங்க ஆழ்மனத்துல போய் அவங்கள முற்றிலும் மாத்திடுவீங்க, அப்படித்தானா?
ஆழ்மனம் மூலமா. ஆமா தாத்தா.
ரைட். இந்த ஆழ்மனத்துல போய் இவ்வளவு அற்புதமா செயல்படுறேன்னு சொல்லி இருக்கிறீங்களே, வாழ்த்துக்கள். இந்த ஆழ்மன பயிற்சியினால உங்களுடைய படிப்பு சம்பந்தமா பேசுறீங்க. இப்ப இந்த ஆழ்மன பயிற்சி இங்க படிச்சதுனால உங்க படிப்புக்கு எந்த வழியில பிரயோஜனப்பட்டுக்கிட்டு இருக்குது இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு?
முந்திலாம் எனக்கு டெஸ்ட் வருதுன்னா பயமா இருக்கும் கொஞ்சம், டெஸ்ட்ல வின் ஆயிருவோமா இல்லைன்னா அவுட் ஆயிருவோமான்னு சொல்லி. இப்போ வந்து அந்த பயம் இல்லை, தைரியமா நான் என்னோட ஆழ்மனம் மூலமா எழுதுறேன்.
இந்த ஆழ்மன பயிற்சி படிக்க வைக்கிறதுக்கு முன்னால பரீட்சைன்னா உங்களுக்கு பயமா இருக்கும், அப்படியா?
ரொம்ப தப்பா.
பயம், நடுக்கம், இது மாதிரி இருக்கும். இப்போ பரீட்சைன்னா ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்குது, சந்தோஷமா போய் எழுதுறீங்க, அப்படித்தானே?
ஆமா தாத்தா.
அப்படி பார்க்கும்போது அந்த அந்த அங்க படிக்கிறதுல முதல் நிலையில நீங்க இருக்கலாம், இல்லைன்னா உங்க கூட சேர்ந்து அவ்வளவு மாணவ மாணவிகளும் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கலாம், அப்படித்தானே? வாழ்த்துக்கள். அதாவது படிப்பு சம்பந்தமா என்ன குறை இருந்தாலும், இங்க இந்தியாவில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, யாருக்கு என்ன குறைந்தாலும் அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்களை அந்த குழந்தைகளுக்கோ மாணவர்களுக்கோ இல்ல பெரியவர்களுக்கோ அந்த குறைகளை ஆழ்மனம் மூலம் நான் கண்டிப்பா சரி பண்ணிடுவேன். உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக வாழ்த்துறோம். அதை விட நீங்க ஒண்ணு சொன்னீங்க பாத்தீங்களா, இது வரைக்கும் நான் பரீட்சைன்னா பயம் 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 மட்டும், பரீட்சைக்கு பயம் இல்லாம சந்தோஷமா எழுதி நான் சாதிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க பாத்தீங்களா, அதுக்கு நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
Thank you தாத்தா.
நீங்க இந்த ஆழ்மன பயிற்சியினால உங்களால என்ன சாதனைகள் சாதிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சாதிக்க முடியும்?
நான் வந்து ஒருத்தவங்கள பார்த்தோன்னே அவங்க உடல்ல என்ன பிரச்சனை இருக்கு, அவங்க எங்க இருக்காங்க, அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அவங்க ஃபேமிலிஸ்லாம் எங்க இருக்காங்க, அவங்க ஃபேமிலி என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அவங்க என்ன வேலை பார்க்குறாங்கலாம் சொல்லுங்க.
ம் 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 ஓ, ஒருத்தரை பார்த்த உடனே இவர் நல்லவரா கெட்டவரா உடனே அசஸ் பண்ணிடுவீங்க. அவங்க என்ன வித மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிடுவீங்க. அவங்க ஃபேமிலி இந்தியாவில் இருந்தாலும் சரி வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அவங்க ஃபேமிலியில எத்தனை மெம்பர் இருக்கிறாங்க, அவங்க எல்லாரும் எப்படி இருக்காங்க அங்கிறத இங்க இருந்து உங்க ஆழ்மனம் மூலம் கணிச்சு உங்களால சொல்ல முடியும், அப்படித்தானே?
ஆமா.
அதுல ஏதாச்சும் உடல் ரீதியான குறைகள் இருந்தா அதை உங்களால குணப்படுத்த முடியுமா?
நான் டெய்லி அவங்க அந்த பேரை வச்சு தியானம் பண்ணி அவங்கள
ஓ, அவங்க யாருன்னு தெரிஞ்சா அவங்க பேரும் அவங்க போட்டோவும் உங்களுக்கு அனுப்புனோம்னா அவங்க தியானம் மூலம் அவங்களுடைய உடல் குறைகளையும் மனக்குறைகளையும் முற்றிலும் சரி பண்ணிடுவீங்க.
படிச்சிருவேன். ஆமாம்.
சரி, இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு எந்த வழியில பிரயோஜனப்பட்டுக்கிட்டு இருக்குது?
முன்னாடி வந்து ஒரு நிறைய பேராகிராஃப் வந்து மனப்பாடம் பண்ண முடியாது. ஆனால் இப்போ வந்து நிறைய பேராகிராஃப் மனப்பாடம் நிறைய லைன்ஸ்.
நிறைய பாராகிராஃப்களோ நிறைய பக்கங்களோ இந்த பயிற்சிக்கு முன்னால உங்களால மனப்பாடம் பண்ண முடியாது. இந்த பயிற்சி எடுத்ததுனால எவ்வளவு பக்கங்கள் இருந்தாலும் உங்களால மனப்பாடம் பண்ண முடியுது, அப்படித்தானே?
ம். ஆமாம்.
படிப்புக்கு அதிகமா பயன்படுது. உங்க படிப்புக்கு ரொம்ப அதிகமா பயன்படுது இந்த ஆழ்மன பயிற்சி.
ம். ஆமாம்.
ரைட். அப்போ யாருக்கு என்ன குறை இருந்தாலும் அவங்க போட்டோ இருந்தா போதும், அந்த போட்டோவை பார்த்துட்டு அதை உங்களால 100க்கு 100 குணப்படுத்திட முடியும்.
ஆமாம்.
ஆழ்மனம் அவங்க இந்தியாவில இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி. இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே?
ஆமாம்.
ரைட். ஏம்மா, நீ புஸ்தகத்துல கண்ணை கட்டிட்டு உன்னால எத்தனை பக்கங்கள் தேய்ச்சி படிக்க முடியும்?
ரெண்டு பக்கம்.
2 பக்கம் முடியுமா? சரி, இப்ப காட்டு. இந்த பக்கத்துல ஒரு பக்கத்தை கையை வச்சு தேய்ச்சிருச்சு, இப்ப காதுல தேய்க்குது. இந்த குழந்தை படிக்க போகுது பாருங்க.
You meet a child born in poor fell during Indian freedom struggle and rise up by none other than Mahatma Gandhi himself. You meet the son of
படி.
Pushkar Temple Chief Precise. You meet a Bible burning student.
இந்த மாதிரி
Active.
இந்த குழந்தை ஒரு நேரத்துல ஒரு செகண்ட்ல ஒரு தேப்பு தேய்ச்சி சொல்றாங்க பாத்தீங்களா? இது மாதிரி ஒரு 5 பக்கம் 5 நிமிஷத்துல இந்த காதுல தேய்ச்சோம்னா உங்களால எத்தனை பக்கம் பார்க்காம படிக்க முடியும்?
என்னால ஒரு 4.5.
ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள ஒரு 5 பக்கத்துல மனப்பாடம் பண்ண முடியும். இந்த புஸ்தகம் பூரா மனப்பாடம் பண்ணணும்னா உங்களுக்கு எவ்வளவு நாள் டைம் வேணும்?
ஒரு 2 weeks.
இந்த குழந்தை சொல்லுது பாத்தீங்களா, இந்த புஸ்தகம் பூரா எனக்கு ஒரு 2 வார பயிற்சி பண்ணோம்னா இந்த புஸ்தகத்துல இந்த புஸ்தகம் என்ன எந்த புஸ்தகத்தை கொடுத்தாலும் நான் அப்படியே கண்ணை கட்டிட்டு வாசிப்பேங்கிறது. அதே மாதிரிதான் இந்த 3 குழந்தைகளும் எனக்கு ஒரு வார பயிற்சி எடுத்தா அத்தனை புஸ்தகத்தையும் என்னால கண்ணு மூடிட்டு படிச்சு ஒரு நிமிஷத்துக்குள்ள சொல்ல முடியுங்கிறாங்க. ஒரு அற்புதமான பயிற்சி அந்த ஆழ்மன பயிற்சி. சைனி, நீ இவ்வளவு அற்புதமா 2 பக்கத்தை சொன்ன, உனக்கு வாழ்த்துக்கள்மா. இதை பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. 3 குழந்தைகள் இங்க இருக்கிறாங்க.
இந்த குழந்தைகள் எனக்கு இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தை பேரு சைனி. அந்த குழந்தை என்ன சொல்லுது பார்த்தீங்களா? நான் இங்க இருந்து யாராச்சும் ஒரு கட்டடத்தையோ ஒரு வீட்டையோ ஒரு தொழிற்சாலையோ அதை பத்தி கணிச்சு சொல்லுங்கன்னா இங்க இருந்தே அதை கணிச்சு அது லாபத்துல ஓடுதா நஷ்டத்துல ஓடுதா நடுத்தரமா இருக்கா இல்ல சுத்தமா பாழ்படைஞ்சிருச்சா அன்னு என்னால பார்த்து சொல்ல முடியுமாங்கிறது எவ்வளவு அற்புதமா சொல்லுது பார்த்தீங்களா? அவங்களுடைய ஆழ்மனம் ஒரு வித்தியாசமா வேலை செய்யுது. அதுக்கப்புறம் படிப்புக்கு, அந்த சைனியினுடைய படிப்புக்கு முன்னாலெல்லாம் ஒரு போர்ஷனை ஒரு கம்ப்ளீட் பண்ணி அது முடிவெடுக்கிறதுக்கு 3 நாள் ஆகும், இல்லைன்னு 4 நாள் ஆகும். இப்போ 1 மணி நேரத்துல நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டு சீக்கிரமா ஒரு முடிவுக்கு வந்து சந்தோஷமா செயல்படுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவ்வளவு ஆழ்மனம் எனக்கு பிரயோஜனப்படுதுன்னு அற்புதமா சொல்றாங்க பாத்தீங்களா? இதுதான் ஆழ்மனம். முன்னால நடக்கிறது, இனிமே நடக்க போறது, அதை பத்தி அற்புதமா சொல்லக்கூடிய இந்த ஆழ்மனத்துல இந்த பிள்ளை எவ்வளவு தெளிவும் விவரமும் அர்ப்பணிப்போட பேசுறது பாத்தீங்களா? ரைட். Yuvi, இந்த ஆழ்மன பயிற்சியினால ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா இப்படி ஜட்ஜ் பண்றாங்க பார்த்தீங்களா? 3மே பொம்பளை பிள்ளை எவ்வளவு அற்புதமா அவங்க அதை அனுபவிச்சு அதை கணிச்சு சொல்றாங்க பாத்தீங்களா? ஒருத்தனை பார்த்தவனா நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சா நான் ஒதுங்கிடுவேன், இவங்க பக்கத்திலேயே நாங்க போக மாட்டோம். 3 பிள்ளைகளும் அற்புதமா சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த பிள்ளை வந்து கடைசியில இருக்கக்கூடிய Sherin படிப்பு சம்பந்தப்பட்ட டல்லா இருக்கான் நல்லா இருக்கான்னு நான் உடனே கணிச்சு அவனை திருத்திடுவேன். அப்பேற்பட்ட பயிற்சி ஆழ்மன பயிற்சி. அந்த குழந்தைகள் அவ்வளவு அற்புதமா கணிச்சு தத்ரூபமா சொல்றாங்க. நீங்களும் இந்த மாதிரி செயல்படுத்தணும்னா இந்த பயிற்சியில வந்து ஜாயின் பண்ணி உங்க குழந்தைகளையும் பெரியவங்களையும் தோல்விகளை வெற்றிகளாக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.